Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம atchaya thrithiyai அன்று தங்கம் வாங்க முடியாதவர்கள் இந்த வெள்ளை தங்கத்தை வாங்குங்கள், தங்கம் தவிர வேறு என்ன பொருட்கள் வாங்கலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அட்சய திருதியை அப்படின்னாலே தங்கம் தான் வாங்கணும் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்கிட்டு அந்த தங்க நகைக்கடைகளுக்கு சென்று அவங்க வந்து தங்கத்தை வாங்கி குவிக்கிறாங்க. எல்லாராலும் வந்து அந்த தங்கத்தை வாங்க முடியாது. தங்கம் வாங்கினால்தான் நம்ம வந்து தங்கம் வந்து குவியும் அப்படின்றது கிடையாது. தங்கத்திற்கு நிகரான வேறு பொருட்களை வாங்கியும் நம்ம வந்து நம்ம வீட்டில் தங்கத்தை சேர்க்க முடியும், தங்கத்தை பெருக்கி கொள்ள முடியும். அது எப்படி அப்படின்றத அந்த பதிவில் பார்க்க போகிறோம். வெள்ளை தங்கம் அப்படின்னு சொல்கிற சில பொருட்களை கண்டிப்பாக நீங்கள் வாங்குங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் தங்க மழை பொழியும். அதே போல் வேறு தங்கத்திற்கு நிகரான வேறு என்னென்ன பொருட்கள் இந்த அட்சய திருதியைக்கு வாங்கலாம், சாதாரண எளிய மனிதர்களும் வாங்கக்கூடிய அளவிற்கான அந்த பொருட்கள் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் தங்கம் வாங்குறவங்க இந்த அட்சய திருதி அன்று இந்த குறிப்பிட்ட நேரத்தில் குண்டுமணி தங்கம் வாங்கினால் கூட 200 மடங்கு தங்கம் வருடம் முழுவதும் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கும், அதை பாருங்கள். அதே போல் அட்சய திருதி அன்று தெரியாமல் கூட இதையெல்லாம் செய்து விடாதீர்கள் அப்படின்னு ஒரு பதிவு, என்ன செய்யலாம் என்ன செய்யவே கூடாது அப்படின்றத பற்றி அது ரெண்டு வீடியோவுமே நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த அட்சய திருதியை ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி புதன்கிழமை வருகின்றது. அட்சய திருதியை அப்படின்னாலே நிறைய பேர் வந்து தங்கம் வாங்குவாங்க. ஆனால் அந்த தங்கத்தில் மட்டும் மகாலட்சுமி வாசம் செய்யவில்லை. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய எளிய பொருட்கள் நிறைய இருக்குது, தங்கத்திற்கு நிகரான பொருட்கள். அதை மட்டும் நீங்கள் வாங்கினாலே போதும், அந்த லக்ஷ்மி வாசம் லக்ஷ்மி கடாட்சம் என்றென்றும் உங்கள் வீட்டில் பெருகி அந்த தங்க மலையை நிச்சயமாக பொழிய செய்வாள் லக்ஷ்மி. அப்படிப்பட்ட அந்த பொருட்களை வந்து பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து வெள்ளை தங்கம் வந்து வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது என்ன வெள்ளை தங்கம் அப்படின்னா, அந்த தங்கத்திற்கு நிகரான வெள்ளை தங்கம் அப்படின்னு அழைக்கக்கூடிய மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்கள் தான் இவை. அது என்னென்னு இப்போ வாங்க பார்க்கலாம். வெள்ளை தங்கம் அப்படின்னு நம்ம சொன்ன பொருட்கள் இவை தான். அது வந்து பச்சரிசி, கல்லுப்பு, டைமண்ட் கல்கண்டு, வெள்ளை சர்க்கரை. இது 4 பொருட்களையுமே நீங்கள் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. கல்லுப்பு மட்டும் நீங்கள் வந்து வாங்கலாம், இந்த கற்கண்டு மட்டும் வாங்கலாம், பச்சரிசி மட்டும் வாங்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி இந்த பொருளை வாங்கி உங்கள் பூஜை அறையில் வச்சு லக்ஷ்மி படத்திற்கு முன்பாக தீபம் ஏற்றி நீங்கள் வழிபட்டாலே போதும். தங்கம் வாங்காட்டாலும் தங்கம் வந்து உங்கள் வீட்டில் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். ஏன்னா தங்கத்திற்கு நிகரான மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்கள் தான் இவை. அதனால் இதில் ஏதாவது ஒன்றை கூட நீங்கள் வாங்கி வச்சு பூஜையை வந்து செய்யுங்க.
அதே போல் பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் நீங்கள் வீடு சொத்து தொடர்பான அந்த அட்வான்ஸ் கொடுப்பது அல்லது அதை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுவது இதெல்லாம் வந்து செய்யுங்க. அந்த பேச்சுவார்த்தையை வந்து ஆரம்பிங்க. தொழில் தொடங்குறதுனா அன்னைக்கு வந்து தாராளமாக செய்யலாம். சின்ன கடை ஓப்பன் பண்ணுறீங்கனாலும் அன்னைக்கு வந்து செய்யலாம். இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா அதுவும் மேலும் மேலும் உங்களுக்கு வந்து வளர்ந்து கொண்டே போகும், பெருகி கொண்டே போகும். அதற்கு அடுத்தபடியாக பூஜை பொருட்கள், இந்த பூஜை சாமான்கள் நம்ம வந்து தங்கம் வாங்க முடியாதவங்க வெள்ளி வாங்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. வெள்ளி விளக்கு வந்து வாங்கலாம். வெள்ளி வாங்க முடிஞ்சவங்க வெள்ளி பாத்திரங்கள் என்ன வேண்டுமானாலும் அன்றைய தினம் வாங்குவது நல்லது. அதே போல் வெள்ளி வாங்க முடியாதவர்கள் பித்தளை விளக்கு, மண் அகல் விளக்கு கூட நீங்கள் தாராளமாக வாங்கலாம். உங்கள் பூஜை அறைக்கு தேவையான சாமி படங்கள், சூடத்தட்டு, குங்குமச்சிமிழ் இந்த மாதிரியான மங்களகரமான பொருட்களை நீங்கள் வந்து வாங்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நெய், அந்த லக்ஷ்மி தேவி வாசம் செய்யக்கூடிய நெய் வாங்கலாம். மஞ்சள் தூள் வந்து வாங்கலாம். விரலி மஞ்சள், குண்டு மஞ்சள் இந்த மாதிரியான மஞ்சள் வந்து வாங்குங்க. அடுத்தபடியாக தேன், நம் வாழ்க்கை தித்திப்பாக மாறுவதற்கு அந்த தேனை வந்து நீங்கள் வந்து வாங்கலாம். பருப்பு, அந்த என்ன பருப்பு வேண்டுமானாலும் நீங்கள் வாங்கி அன்றைய தினம் வந்து தானமாக கொடுங்க. உங்கள் பூஜை அறையில் வச்சு கும்பிட்டுட்டு அதில் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதை தானம் வந்து செய்யுங்க. இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய பலன்களை, அந்த தங்கத்திற்கு ஈடான பலனை உங்களுக்கு வந்து அள்ளி கொடுக்கும். லக்ஷ்மி தேவியின் அருள் கடாட்சமும் லக்ஷ்மி தேவியின் வாசமும் உங்கள் வீட்டில் எப்பொழுதும் இருக்கும். அதனால் இந்த லக்ஷ்மி தேவிக்கு உகந்த பொருட்களை வாங்குங்க. உங்கள் வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர், கார் அந்த மாதிரியான நீங்கள் இந்த பைக் இதெல்லாம் வந்து வாங்கணும்னு விருப்பப்பட்டால் அதை கூட நீங்கள் இந்த நாளில் வந்து தாராளமாக வாங்கலாம். நம்ம வீட்டுக்கு தேவையான உபயோகமான பொருளை இன்றைய தினம் நீங்கள் வாங்கும் பொழுது அது மேலும் மேலும் உங்கள் வீட்டில் வளர்ந்து கொண்டே போகும். அதே போல் நீங்கள் எதுவுமே உங்களால் செய்ய முடியல அப்படின்னா ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. லக்ஷ்மி படத்திற்கு முன்பாக லக்ஷ்மிக்கு வாசனை மலர்கள் வாங்கி போட்டு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு முடிஞ்சால் நெய் தீபமாக ஏற்றுங்கள், இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து 10 ரூபாய்க்கு கல்லுப்பு வாங்கி அந்த லக்ஷ்மி படத்திற்கு முன்பாக வச்சு நீங்கள் வந்து அம்மனை வந்து வழிபடுங்கள். நிச்சயமாக அந்த லக்ஷ்மி தேவி உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் நலங்களையும் வாரி வழங்குவாள். செல்வ செழிப்பையும் தங்க மலையையும் உங்கள் வீட்டில் பொழியச் செய்வாள். அதனால் கண்டிப்பாக நம்ம இது ஒரு பதிவே போட்டிருக்கோம். பூஜை என்ன பூஜை செய்யலாம், என்ன தீபம் வந்து அன்றைய தினம் ஏற்றலாம் அப்படின்னு அதெல்லாம் போய் பாருங்கள். இந்த மாதிரியான பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். Thank you.